அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு எடுத்த உடனே டைட்டில் மேட்டருக்கு போயிடலாம் நண்பர்களே. sattai duraimurugan அவர்கள் திடீர்னு காலையில கைது செய்யப்படுகின்றார் அப்படின்னு செய்தி வருகின்றது, பரபரப்பா பேசப்படுகின்றது. ஆனா சாயங்காலம் ஆன்டி கிளைமேக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து ரிலீஸ் செய்யப்பட்டார், ஜுடிஷியல் கஸ்டடிக்கு நீதிபதி ஒத்துக்கொள்ளவில்லை அப்படின்ற செய்தியும் வருகின்றது. ஆனா இந்த இடைப்பட்ட சில மணி நேரங்கள் இதுல ஏராளமான விஷயங்கள் நடந்துவிட்டன. அந்த மேட்டருக்கு போறதுக்கு முன்னாடி பல வருஷங்களுக்கு முன்ன ரீடர்ஸ் டைஜஸ்ட்லாம் படிச்ச ஒரு சம்பவம். கொலம்பியால ஒரு ட்ரக் டிரைவர், அவர் வந்து சின்ன பையனா இருக்கும்போது பக்கத்து வீடு பொண்ணை லவ் பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணு இவரை லவ் பண்ணியிருக்குதுங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த பொண்ணு கொஞ்சம் பெருசான பிறகு சினிமா உலகத்துல நுழைஞ்சு பெரிய நடிகை ஆயிடுச்சு. இப்ப ரெண்டு பேருக்கும் கான்டாக்ட் கிடையாது. அந்த ட்ரக் டிரைவர் ஆன பிறகு அந்த பையன் என்ன பண்றான், அந்த ட்ரக்கு பின்னாடி நான் தான் அவளது முதல் காதலன் அப்படின்னு அவங்க லாங்குவேஜ்ல எழுதி வச்சிருக்காங்க. ஆனா பேர் எதுவும் போடல, போட்டோவும் ஒட்டல. இந்த நடிகைக்கு வந்து ஒரு பெரிய பிசினஸ் மேனோட கல்யாணம் நடக்குது. அப்போ அவங்க வந்து ஹானஸ்டா சொல்லிடுறாங்க, இது மாதிரி நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது அந்த பையனை லவ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு. இதெல்லாம் அங்கே சகஜம் தானே. இருந்தாலும் அவர் வந்து பாக்குறாரு, அவனோட ட்ரக்கு பின்னாடி இது எழுதியிருக்கிறத பார்த்த உடனே அது யாருன்றது இவருக்கு மட்டும் தாங்க தெரியும். இருந்தாலும் அவருக்கு சின்ன உறுத்தல். அந்த டிரைவரை கூப்பிட்டு, பாருப்பா அதை வந்து நீ பெயிண்ட் அடிச்சு மறைச்சிரு அப்படின்றாரு. இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது. என்னப்பா அந்த பெயிண்ட் காசு இல்லை, அதை விட நான் ஒரு லாரி வாங்குறதுக்கே காசு கொடுக்குறேன், நீ அதை எடுத்துருன உடனே இவரும் யோசிக்கிறாரு, சரி அவளே நம்மளை விட்டு போயிட்டான்ட்டு காசை வாங்கிக்கினா நான் பெயிண்ட் அடிச்சிடுறேன்ட்டாருங்க. பெயிண்ட் அடிச்சு அவர் என்ன பண்ணிட்டாரு, அது பின்னாடி இன்னமும் அதுதான் உண்மை அப்படின்னு எழுதிட்டாருங்க. இந்த பிசினஸ் மேன் அதை பெருசா எடுத்துக்கல, சரி இது யாருக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு. ஆனா அங்கதான் வந்தது வென. இதை பார்த்த உடனே சுத்தி இருக்கவங்கள இன்னமும் அதுதான் உண்மைன்னா எது உண்மை எது உண்மைன்னு இவன் கிட்ட கேட்கறாங்க. இவன் பதில் சொல்ல மாட்டேன்றான். ஏன்னா காசு வாங்கியிருக்கான்ல, நியாயமா நடந்துக்கணும்ல. அப்போ அவனுக்கு தெரிஞ்சவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு கேட்கும்போது அவங்க இதெல்லாம் டீட்டெயிலாக சொல்றாங்க. அப்போ சோசியல் மீடியாலாம் கிடையாது, வாய் வார்த்தையா வதந்தி பரவும்னு சொல்லுவாங்க. அதுதான் இது வரைக்கும் அது யாரு என்னன்னு தெரியாம இருந்த விஷயம் இவர் காசு கொடுத்து செட்டில் பண்ண பிறகு அப்படியே காட்டு தீ மாதிரி ஊர் உலகம் எல்லாம் பரவிடிச்சாங்க. இது எதையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை, ஒரு காமெடி அதுக்காக சொன்ன விஷயம், அவ்வளவுதான். நீங்க வேற எதோடையும் லிங்க் பண்ணிக்காதீங்க. sattai duraimurugan அவர்கள் இவரை கைது செய்யப்பட்டதற்கு காரணம் என்ன அப்படின்னா, kalaignar கருணாநிதி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இவர்களை பத்தி எல்லாம் அவர் அவதூறு பேசினார் தேர்தல் விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தும் போது அப்படின்னு. கூடவே அவர் வந்து ஒரு பாட்டு பாடினாருங்க. அந்த பாட்டுல ஒரு சொல் ஒன்று வருகின்றது. அது வந்து பட்டியலினத்தை சார்ந்த ஒரு ஜாதியை குறிக்கும் சொல். சோ இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக அவர் இந்த சொல்லை பயன்படுத்தி இருக்கின்றார். இது வந்து மனதை புண்படுத்தும்படி இருக்கின்றது, இரு பிரிவினரிடையே வந்து மோதலை உண்டாக்கும்படி இருக்கின்றது, இப்படின்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் திருச்சியில ஒருத்தர் கொடுத்திருக்காருங்க. உடனே விரைந்து செயல்பட்டு காவல்துறை என்ன பண்றாங்க, திருச்சியிலேருந்து இங்க சென்னை வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா சாட்டை சென்னையில தானே இருக்காரு. அவர் அரெஸ்ட் பண்ணிட்டு திருச்சியில போயிட்டு ஜட்ஜு முன்னாடி ஆஜர்படுத்துறாங்க. வழக்கமா இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் அது வந்து நான் பெயிலபிள்ங்க. ஆனா அந்த ஷரத்து பொருந்துகின்றதா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏற்கனவே பல கேஸ்ல கூட இந்த மாதிரி பார்த்துருக்கோம். பஞ்சாப்ல இந்த மாதிரி தான் ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர், அந்த பெண் கூட போன கேமராமேன், அவங்க போன வண்டி முன்னாடி ஏதோ இருக்கவங்களோட இடிச்சிடிச்சிங்க, அது வாய் தகராறு வந்திருக்குது. உடனே அங்க வந்து ஜாதி பேரை சொல்லி திட்டினாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை வாங்கின்னு அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள கொண்டு போறோம்னு சொல்லி உடனே கோர்ட்டுக்கு போயிட்டு முதல்ல அந்த பெண் நிருபரை உடனடியாக ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கேமராமேன் பின்னாடி ரிலீஸ் ஆறாருன்னு வச்சுக்கோங்களேன். அங்கு வந்து இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொன்னாங்க. அதுல பாத்தீங்கன்னா அவர் ஒரு பாட்டு பாடியிருக்காருங்க. ஆஹ் சாட்டை வெளில வந்த பிறகு என்ன சொல்றாரு, இது வந்து அதிமுகவுடைய பாடல் ரொம்ப வருஷமா இருக்கு அப்படின்றாரு. ஆனா இவர் உள்ள போயிட்டு வெளில வரத்துக்குள்ள இடைப்பட்ட காலகட்டத்துல பாருங்க, அண்ணன் சீமான் அவர்கள் கிட்ட பேட்டி கேட்கறாங்க. அவர் வந்து என்ன சொல்றாரு, என்ன இது மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை அழுத்தம் திருத்தமா பாடி காமிக்கிறாருங்க. இப்ப என்ன ஆகி போச்சு, இவர் தேர்தல் பிரச்சாரத்தும் போது பாடினதா சொல்றாங்க இல்லையா, அது என்ன மிஞ்சி போனா ஒரு நூறு இருநூறு சரி ஐநூறு ஆயிரம் கூட வச்சுக்கோங்க, அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க காதுல கேட்டு போயிருப்பாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஆனா இன்றைக்கு இப்போ சீமான் அவர்கள் வந்து பத்திரிகையாளர்கள் பேட்டியில் இதை பாடியிருக்கார் அப்படின்னும் போது லட்சக்கணக்கான ஏன் கோடிக்கணக்கான பேரு அந்த பாட்டு போய் ரீச் ஆயிருக்குதுங்க. அடுத்தது சோசியல் மீடியால இன்னைக்கு நிறைய பேர் இதைத்தான் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் நிறைய பேர் இதை ஷேர் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஒருத்தரை வந்து பாடினார் அப்படின்னு நீங்க அரெஸ்ட் பண்ணது ஒன்றும் வேலைக்கு ஆகலை அப்படின்னும் போது அப்போ எல்லாரும் இப்ப தைரியமா ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதுல இன்னொரு விஷயம் கவனிக்கணும். இந்த S C S T prevention of atrocities act, வன்கொடுமை தடுப்பு சட்டம், இதை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. யாரையாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொன்னா பொய்யான புகார் கொடுத்து அவங்கள கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு சிலர் அப்பப்போ ஒரு குற்றச்சாட்டு வைப்பதுன்றதை நம்ம நிறைய பார்த்துருக்காங்க. ஆனா இன்றைக்கு வந்து சாட்டைக்கு எதிராக இந்த ஒரு ஷரத்தை அப்ளை பண்ணணும் அப்படின்னும் போது காவல்துறையில யோசிச்சிருக்க வேண்டாமா? அப்போ என்ன ஆகும், நாளைக்கு வந்து இந்த ஆக்டை மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றவங்க கையை ஸ்ட்ரென்தன் பண்ண மாதிரி ஆயிப்போச்சு. பாத்தீங்களா, சாட்டைக்கு எதிராகவே இது மாதிரிதான் அவங்க அந்த ஷரத்தை போட்டாங்க, prevention of atrocities act. But என்ன ஆச்சு, கோர்ட்ல ஜுடிஷியல் கஸ்டடி கூட கொடுக்கல, இப்படித்தான் மிஸ்யூஸ் பண்றாங்க அப்படின்னு நாளைக்கு கிளைம் பண்றதுக்கு இது ஒரு தவறான முன் உதாரணம் ஆகுமா ஆகாது?
அந்த பாட்டுல அவர் உபயோகப்படுத்திய ஒரு வார்த்தை, சரிங்க, அது வந்து ஜாதியை குறிக்கும் சொல் அப்படின்னு நீங்க சொல்றாங்க. இதுல யாரோ ஃபேக்ட் செக் பண்றவர் வேற முன் வந்து பாத்தீங்களா இது வந்து இந்த மாதிரி இதுல இருக்கு, இதை வந்து உபயோகப்படுத்தியது தப்பு இல்லையா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. kishore k swamy இருக்காரு இல்லையா, நிஜமாகவே அவருக்கு இருக்க டேலண்ட் வந்து சாட் ஜிபிடி கூட இருக்குமான்னு எனக்கு தெரியல. கிமுல புத்தர் என்ன பேசினார் அப்படின்றத கூட டகான்ல ரெண்டு நிமிஷத்துல அவர் எடுத்து காமிப்பார் போல இருக்குது. அவர் என்ன பண்ணிட்டாரு, kalaignar அவர்கள் அவர் ஏதோ ஒரு சிறுகதையோ ஏதோ எழுதும் போது அதுல இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, தவறாக இழிவுபடுத்துவதாக உபயோகப்படுத்தினார் அந்த சொல் அப்படின்னு, அதை அவர் உபயோகப்படுத்தி இருக்கின்றார், இதுக்கு என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காருங்க. கூடவே kalaignar டிவியில போட்டதாக சொல்லப்படும் ஒரு சோசியல் மீடியா போஸ்ட், அதுலயும் இதே மாதிரியான ஒரு வார்த்தை பிரயோகம் இருக்கின்றது, அப்ப இதுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. கூடவே ஜி வி பிரகாஷ் இல்லையா, அவர் வந்து ஒரு சினிமால ஏதோ ஒரு பாட்டு பாடியிருக்காருங்க, அதுல அந்த சாட்டை பாடினதா சொல்றாரு இல்லையா, அந்த வார்த்தையுடைய பெண்பால் சொல் வந்து வந்திருக்கின்றது. அப்பா ஜி வி பிரகாஷ் ஜாகிரதையா இருங்க, உங்க மேலையும் யாராவது கேஸ் போட்டு உள்ள தள்ளிட போறாங்க அப்படின்லாம் நிறைய பேர் வந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வார்த்தை என்ன அப்படின்றத நான் சொல்ல போறது கிடையாது. ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியால நீங்க உள்ள போனீங்கன்னா அது தாராளமா உங்க கண்ணுல வந்து நிற்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த வார்த்தை அப்படின்றது நீங்க இந்த nineteen forties fifties even sixties வரைக்கும் வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு நாலஞ்சு வார்த்தை, இந்த வார்த்தை, அதுக்கப்புறம் குடிகேடி, சதிகாரி அப்படின்றதெல்லாம் வந்து சர்வ சாதாரணமாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. சபாபதினு ஒரு படம், டி ஆர் ராமச்சந்திரன் நடிச்சது, செம்ம காமெடி படம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த படத்துல இன்னைக்கு நம்ம பரதநாட்டியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, தமிழ்நாடு அப்படின்னா உடனே பரதநாட்டியத்தை தான் நம்ம வந்து சின்னமா வச்சிருக்காங்க. நீங்க அந்த படத்தை பாருங்க, ரொம்ப கேஷுவலா வந்து ஒரு டைலாக் வருங்க. வீட்டுல வந்து டி ஆர் ராமச்சந்திரனுக்கு பார்த்துருக்க அந்த பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அந்த டான்ஸ் கத்துப்பாங்க. அப்போ அந்த பிள்ளையோட அம்மா பொண்ணு வீட்டுக்கு வராங்க, உள்ள அந்த டான்ஸ் அந்த சத்தம்லாம் கேட்கறத பார்த்துட்டு டேஷ் கச்சேரி நடக்குதா அப்படின்னு கேட்பாங்க. அவங்களும் வந்து ஆமா அப்படின்வாங்க. அந்த டேஷ் அப்படின்றது வந்து வேணாம் விடுங்க, அந்த படம் யூடியூப்ல இருக்கு, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்களேன். அப்போ ஒரு சாதாரண விஷயமாகத்தான் அன்னைக்கு வந்து அதை யூஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு சாட்டையுடைய பாடல்ல வந்த வார்த்தையும் அந்த காலத்துல வந்த படங்கள்ல இது வந்து, அதுவும் அந்த ராஜா காலத்து கதையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நிச்சயமா இருக்கும். அப்போ அந்த படத்தெல்லாம் தோண்டி எடுத்து யார் அதெல்லாம் எடுத்தாங்க அப்படின்னு பார்த்து கேஸ் போட போறாங்களா?
சும்மா விட்டு இருந்தாலே இது ஒண்ணு இல்லாம போயிருக்குங்க. ஆனா தேவையில்லாமல் இத வந்து கைது அப்படின்ற அளவுக்கு போயிட்டு கூடவே இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் இதையும் அப்ளை பண்ணி, எதுக்காகன்னா இப்ப அந்த அவதூறு அப்படின்றதுக்கு ஒருவேளை பெயில் கொடுத்துட்டாங்கன்னா இந்த விஷயத்துல பெயில் கொடுக்காம இருக்கலாம் இல்லையா, நான் பெயிலபிள் இது. சோ இதுக்காக இப்படி பண்ண மாதிரி தாங்க தெரியுது. ஆனால் அது பேக் ஃபயர் ஆனது. இதை எப்படி டேமேஜ் கண்ட்ரோல் பண்ண போறீங்க? இதுல ஒரு சிலர் என்ன சொல்றாங்க பாருங்க, அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களது படுகொலை அதை பத்தி தான் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, அதுல இருந்து டைவர்ட் பண்றதுக்காக இது அப்படின்னு பாருங்க. ஒரு விஷயத்திலிருந்து டைவர்ட் பண்றதுனாலேயே அந்த ஒரிஜினல் விஷயம் இல்லைன்னு ஆயிடுமா? அதுல பாதிக்கப்பட்டவர்கள், அதை பத்தி தெரிஞ்சவங்க, அவங்க மனசுல அது அப்படியே தான் இருக்கும். அதை நீங்க டைவர்ட் பண்ண முடியாது. வேணும்னா வந்து இந்த ஊடகங்கள் யார் என்ன பேசுறாங்க அப்படின்றத ஒன்னா நீங்க டைவர்ட் பண்ணிட்டு போகலாம். அதுக்கு இந்த மாதிரிலாம் நீங்க வந்து ஒரு இஷ்யூ கிரியேட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இன்னைக்கு ஊடகங்கள்லாம் வந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அதைத்தான் நாங்க செய்வோம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்காங்க. அதனால அரசாங்கத்துக்கு எதிராக எதுவும் பேசிடக்கூடாது, வர்ற கெஸ்ட் கூட யாரும் எந்த கருத்தும் சொல்லிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே கண்ணும் கருத்துமா இருக்காங்க. கட்சிக்காரங்க கூட இந்த அளவுக்கு வந்து உஷாரா இருப்பாங்களா அப்படின்னு தெரியல. அப்போ இது வந்து டைவர்ட் பண்ணதான் என்னால் எடுத்துக்க முடியல. அப்படி நிஜமாகவே இது டைவர்ட் பண்ண ஒரு டாக்டிஸா இருந்தால் ரொம்ப ரொம்ப தவறான முடிவு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமரா இருந்தப்போ அந்த எண்பத்தி ஒன்பதுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், மேபி எயிட்டி செவன் எயிட்டி எயிட்ல பாட்னால வந்து ஒரு ரேடியோ ப்ரோக்ராம். இப்போ நம்ம ஊர்ல வந்து சிறுவர் சோலை அப்படின்னு அந்த வானொலி அண்ணா கூத்தபிரான் நடத்துவார் இல்லையா, சின்ன பசங்களுக்கான நிகழ்ச்சி. அந்த மாதிரி இந்தியில ஒரு நிகழ்ச்சி லைவா போயிட்டு இருக்குங்க. அப்போ அதுல ஒரு குழந்தை, என்ன ஒரு எட்டு பத்து வயசு இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த குழந்தையை கூப்பிட்டு வந்து ஒரு பாட்டு பாடு அப்படின்னு ஒண்ணு, அந்த குழந்தை ஒரு பாட்டு பாடுது, கலி கலி மே சோர் ஹே ராஜீவ் காந்தி சோர் ஹே அப்படின்னு. அதாவது தெரு தெருலாம் திருடன் சொல்றாங்க, ராஜீவ் காந்தி திருடன் அப்படின்ற மாதிரி போல இருக்கு. லைவா போயிட்டு இருக்குதுங்க. இது பாடி முடிச்ச உடனே அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு மாதிரி சொதப்பி சரி பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் இது மேலிடம் வரைக்கும் போய் விடுகின்றது. அதுக்கப்புறம் அந்த ரேடியோ ஸ்டேஷன் டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவரை சஸ்பெண்ட் பண்றாங்க, விசாரணை நடக்கின்றது. இப்ப பாருங்க, இந்த சிறுவர்களுக்கான நிகழ்ச்சி அப்படின்னும் போது அதை கேட்கிறவங்க பெரும்பாலும் சிறுவர்களாகத்தான் இருக்க போறாங்க, பெரியவங்க யாரும் அதை கேட்க போறது கிடையாதுங்க. ஸோ இதை கம்முன்னு விட்டு இருந்தாலே அத்தோட அந்த மேட்ரு யாருக்குமே தெரியாம போயிருந்திருக்கும். ஆனா அதுக்கப்புறமா அந்த ஸ்டேஷன் டைரக்டரை சஸ்பெண்ட் பண்ணி இந்த டிபார்ட்மெண்டல் என்கொயரி அப்படின்லாம் ஆரம்பிச்ச உடனே இது வந்து நாடு முழுக்க பத்திரிகைகளில் வெளிவருகின்ற செய்தியாகிவிட்டது. அந்த காலத்துல இந்த மாதிரி சேனலோ சோசியல் மீடியாவோ கிடையாது இல்லையா, அதனால பத்திரிகைகள் இது நாடு முழுக்க வந்த உடனே பாட்னா தவிர இந்தியாவில இருக்க அத்தனை பேருக்கும் இந்த மேட்டர் தெரிஞ்சிச்சு. ஆஹா, அப்போ பசங்கெல்லாம் கூட இப்படிதான் பாடினுக்கிறாங்களா, இவ்வளவு ஊழல் நிறைந்த ஆட்சியா அப்படின்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் வந்துருச்சுங்க.
இதெல்லாம் வந்து தேவையில்லாம இந்த விஷயத்தை பெருசாக்கினதுதான் காரணம். இன்னைக்கு மோடி அவர்களாகட்டும், இல்லை அவருடைய அமைச்சரவையில் இருக்க மந்திரிகளாகட்டும், இவர்களுக்கு எதிரான அவதூறான பேச்சுகள் அப்படின்றது நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்குங்க. சமீபத்துல கூட நிர்மலா சீதாராமன் அவர்களை பத்தி இழிவா ஒருத்தர் பேசியிருக்காரு அப்படின்றத நம்ம சோசியல் மீடியாலெல்லாம் பார்த்தோம். ஆனா இங்க எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனா ஒரு பக்கத்துல வந்து ஏன் இவங்க வந்து ரியாக்ட் பண்ணாம இருக்காங்க, இப்படி எல்லாம் பேசி நிற்கிறாங்க, இதை சும்மா விட்டுனுக்கிறாங்களே அப்படின்னு வருத்தம் இருந்தாலும் பாஜக ஆதரவாளர்களுக்கு அது ஒரு சரியான ஸ்ட்ராட்டஜி மாதிரி தோணுதுங்க. ஓ, நான் ஒரு சாதாரண ஆளுங்க, சாதாரணத்திலும் சாதாரண ஆம் ஆத்மி. என்னை பத்தி கூட சில பேர் வந்து பொது வெளியில பேசியிருந்தாங்க. சம்பந்தமே இல்லை, எனக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னாலும் இந்த நிலைய வித்வான், வாத்திய கோஷ்டி அப்படி இப்படின்லாம் பேசியிருந்தாங்க. நானே ஒரு சாதாரண மனுஷனான நானே இதுக்கெல்லாம் கோவப்படலை. அவர் எவ்வளவு பெரிய ஆளுங்க அவரு அப்படிதான் சொல்லிட்டு போனேன் நான். அப்போ ஒரு பெரிய பதவியில இருக்கவங்க, செல்வாக்கு மிக்கவர்கள், அந்த திறமை வாய்ந்தவர்கள் அண்டு சக்தி மிகுந்தவர்கள் அப்படின்னும் போது அவங்க எவ்வளவு மெக்னானிமஸா போயிருக்கணும். இதுல பாத்தீங்கன்னா ஒருத்தர் ட்வீட் போட்டிருக்கார், அவர் பேரை சொல்ல நான் விரும்பல, ஆனா யாருன்னு உங்களுக்கே புரியும். அவன் வாயை திறந்தா ஆபாசத்தை தவிர வேற என்ன பேச்சு வரும் அப்படின்னு ட்வீட் போட்டிருக்காருங்க. அவரு வந்து பல பேரை தரக்குறைவா பேசினார்னு சொல்லிட்டு ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ள போயிட்டு வெளில வந்தவர். சமீபத்துல கூட ராதிகா சரத்குமார் அவர்கள் வந்து இவர் என்னை பத்தி இழிவா பேசினார் அப்படின்னு புகார் கொடுத்தாங்க. அதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இவர் சொல்றாரு சாட்டையை பார்த்து ஆபாசமா தான் பேசுவார் அப்படின்னு, ஈயத்தை பார்த்து இழிச்சுதான் பித்தலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதே மாதிரி இன்றைக்கு திமுகவுல ஒரு பெரிய நிர்வாகியாக இருக்கின்ற ஒருவர், அவர் வந்து ஆ இது மாதிரிலாம் பேசலாமா அப்படி இப்படின்னு பொங்கி எழுந்து ட்வீட் போட்டிருக்காருங்க. சரி, இவரு நாம் தமிழர் கட்சியில இருக்கும் பொழுது அவர் என்னென்னலாம் பேசினார் அப்படின்ற வீடியோவை இன்னைக்கும் சுத்த விட்டுனுக்கிறாங்க. இதே இன்னைக்கு அதே நாம் தமிழர் கட்சியில இருந்து அவர் பேசியிருந்தாருன்னா சாட்டைக்கு பதிலாக இவரை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவருக்கு அங்க போய் சேர்ந்த உடனே ஒரு பெரிய பதவி வேற கொடுத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் வைகோ அவரு என்னவெல்லாம் பேசியிருக்காரு தெரியுமா? அதாவது அருவருப்பா இருக்குது. ஒரு மனுஷன் பெரிசா கிரேக்க தத்துவ ஞானி அப்படி இப்படின்லாம் பேசுறவரு இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசலாமா அப்படின்னு வைகோ அவர்கள் அந்த பேச்சை பார்க்கும்போது நமக்கு தெரியுதுங்க. இதே வைகோ அவர்கள் பேசினதை வேற ஒரு கட்சியில சாதாரண தொண்டர் பேசியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா கப்புரு புடிச்சு உள்ள போட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அவர் அங்கேயே போயிட்டு பல்லக்கு தூக்கின்னு பையனுக்கு சீட்டு வாங்கி கொடுத்துட்டு சந்தோஷமா இருக்காரு. அப்போ நீங்க வந்து இது மாதிரி அவதூறு பேசி விட்டார், அதனால நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப இவங்களெல்லாம் என்ன பண்ணீங்க?
அப்படின்ற கேள்வி வரத்தானே செய்யுது. இவங்க சொல்றாங்க பாஜக வந்து வாஷிங் மிஷினு, ஊழல் பண்ணவங்க எல்லாம் அங்க போனாங்கன்னா வந்து தோச்சு காய போட்டுருவாங்க அப்படின்னு. ஏங்க சரி, அதுவாது ஊழல்னு வச்சுக்கோங்க. இங்க உங்களை பத்தி உங்க கட்சி தலைவர்களை பத்தி எவ்வளவெல்லாம் கீழ்த்தரமா பேசியிருக்காங்க, அவங்களையே கூப்பிட்டு உட்கார வச்சுன்னு பதவி கொடுக்குறீங்க, அவங்க பிள்ளைக்கு எம்பி சீட்டு கொடுக்குறீங்க. இது என்ன விதத்துல நியாயம்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவாங்க திமுகல? கொஞ்ச நேரம் தாங்க அரெஸ்ட் பண்ணதுக்கும் ரிலீஸ் ஆவறதுக்கும் இடைப்பட்ட, ஏன்னா மிஞ்சி போனா ஒரு பத்து பன்னிரெண்டு மணி நேரம் இருக்கும், அதுவே அதிகம்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள எவ்வளவோ பெரிய விஷயங்கள் நடந்து விட்டன. இப்ப திமுகவை பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு சிலர் அப்படியே பயங்கரமா முட்டு கொடுத்துன்னு இருக்கிறாங்க. எப்படி முத்தரசன் அவர்கள் முட்டு கொடுத்தாரு பாருங்க, இந்த கள்ளச்சாராய விஷயம் வந்து முதல்வருக்கு தெரியாது, டிஜிபிக்கு தெரியாது அப்படின்னு பேசினாரு. அந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி ஒரு சில காவல் அதிகாரிகள் நடந்துக்கிறதுனால தான் வந்து அரசாங்கத்துக்கே கெட்ட பேரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து இது பெரிய அளவுல ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும், இந்த மாதிரி காவல் அதிகாரிகளை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இதுக்கும் கட்சிக்கும் ஆட்சிக்கும் சம்பந்தமே கிடையாது. யாரோ ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, உன்னே ஒரு போலீஸ் ஆபீசர் வந்து ஆஹா இந்த மாதிரி நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதை பத்தியும் கவலைப்படாம அவரா முன் வந்து நடவடிக்கை எடுத்து அரசாங்கத்துக்கு கெட்ட பெயர் உண்டாக்கி விட்டார். கொஞ்சமாவது நம்புற மாதிரி இருக்குன்றீங்க. இதெல்லாம் நமக்கு தெரியுது. ஆனா முட்டு கொடுக்கறவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது. எதையாவது ஒண்ணு கொடுத்தே ஆணுமே முட்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. ரொம்ப தவறான முட்டு இதெல்லாம். இப்ப பாக்குற மக்கள் மத்தியில இன்னும் வந்து ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை தான் கிரியேட் பண்ணும். பண்றதெல்லாம் பண்ணிட்டு இன்னாமா அழுது விட்டுனுக்குறாங்க பாரு, இப்படித்தான் ஜனங்க யோசிப்பாங்க. கள்ளக்குறிச்சி விவகாரத்துல ஆரம்பிச்சது திமுகவின் சரிவு. நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம் ஜாமெட்ரிக்கல் ப்ரொபோர்ஷன் அப்படின்னு. ஆனா இப்ப திமுகவின் சரிவு அப்படின்றது அஸ்ட்ரானாமிக்கல் ப்ரொபோர்ஷன்ஸ்ல போயிட்டு இருக்குதுங்க. இது எல்லாமே அவங்களா நமக்கு நாமே தேடிக்கொள்கிற விஷயங்கள். தீதும் நன்றும் பிறர் தர வாரா. இது வந்து திமுக தலைவர்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதை ஒரு தடவை மறுபடியும் ரீகலெக்ட் பண்ணி பார்த்துக்கணும். இந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாத நடவடிக்கைகள் அப்படின்னு, அதுவும் ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கின்றது, சரியா இல்லை அப்படின்னு எல்லாரும் குறை சொல்லிட்டு இருக்கும் போது நீங்க இந்த விஷயத்துல முழு மூச்சா நீங்க செயல்பட்டு உடனடியா அரெஸ்ட் பண்றீங்கன்னா இப்ப பாக்குற ஜனங்க யோசிப்பாங்களா மாட்டாங்களா? கள்ளச்சாராயம் அங்க நடக்குது, இங்க வந்து கொலை நடக்குது, ஆனா இதையெல்லாம் விட்டுப்புட்டு யாரோ ஏதோ பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கபாலு கொண்டு போய் விரைந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்களே, கேட்பாங்கல்ல, கேட்கறதுக்கு உரிமை இருக்குல்ல மக்களுக்கு. ஏன்னா ஓட்டு போட்டோம், இன்னும் என் கையில அந்த மை அழியல. எலெக்ஷனுக்கு அப்புறமே திமுகவின் நடவடிக்கைகள் அப்படின்றது வந்து ரொம்பவே லோக்கியில இருக்குதுங்க. என்ன பண்றாங்க அப்படின்னு தெரியல, எதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றதும் சுத்தமா புரியல. இப்படித்தான் தப்பு தப்பான விஷயங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படியே இது கண்டினியூ ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா விசிகா மட்டும் இல்லை, மற்ற எல்லா கட்சியுமே கூட்டணியை விட்டு வெளில வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன் விரைவிலேயே. மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். வணக்கம்.